எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பொன்னான நாள் என்னன்னா சோமவார பிரதோஷம். திங்கக்கிழமைனாலே சிவபெருமான், அதுவும் அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு தெரியும். சோமவார பிரதோஷமும் சரி, சனி பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்னைக்கு நம்ம விரதம் இருந்து சாயங்காலம் 4:30 to 6 பிரதோஷ வேளையில கோயிலுக்கு போயிட்டு அபிஷேக பிரியனான ஐயனை வந்து அபிஷேகத்தை தரிசனம் பண்ணிட்டு நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க நீர் விரதம் இல்லை ஒரு வேளை விரதம் இருந்து நெத்தி ஃபுல்லாக விபூதி பூசி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லி ஐயனோட எண்ணமாவே இருந்தோம்னா நடக்காதும் நடத்தி வைப்பார் நம் சிவபெருமான். தோஷம் அப்படின்னா குற்றம், குற்றம், பிரதோஷம்னா குற்றம் அற்றதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் பிரதோஷ வேலை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்குள்ள எல்லா தேவர்களும் முனிவர்களும் அடங்குவாங்க. இந்த பிரதோஷ வேலையில வந்து அனைத்து தேவர்களும் முனிவர்களும் கண்டிப்பா சிவாலயங்களுக்கு வருவாங்க. நாமளும் சென்று ஐயனை தரிசிச்சு நம்மளோட கர்ம வினைகள் எல்லாத்தையும் போக்கி ஒரு நல்ல ஒரு ஆத்மாவா நம்மளும் ஆகலாங்க. ஸோ கண்டிப்பா சோமவார பிரதோஷமான இன்னைக்கு யாருமே மிஸ் பண்ணாதீங்க. 4:30 to 6 முடிஞ்சா கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா வீட்டில் சிவலிங்கம் இருந்தா சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை படம் இருந்தா படத்தை தொடச்சி குங்குமம் வச்சு நம்மளால முடிஞ்ச ஸ்லோகம் சொல்லலாங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.